Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வாழ்த்துக்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஜூன் மாதத்திற்கான ராசிகளைப் பற்றியது. ஜூன் மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். சுக்கிர பகவான் மேஷத்தில் இருக்கும்போது சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறார். அதாவது இந்த சூரியனின் பெயர்ச்சி சரியாக 15/6/2025 அன்று ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளது. வியாழனின் வீட்டில் வசிக்கும் புதன் கிரகம் மிதுனத்தில் இருக்கும். 7/6/2025 அன்று புதன் மிதுனத்தில் வலுவாக ஆட்சி செய்யும் அதே நேரத்தில் 26/2025 அன்று புதன் கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். கடக ராசியில் இருக்கும் செவ்வாய் கிரகம் 7/6/2025 அன்று சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த பதிவில் ஜூன் மாதத்தில் எந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் கேது சிம்ம ராசியிலும் ராகு கும்ப ராசியிலும் சனி பகவான் மீன ராசியிலும் இருக்கும்போது அதன் பலன்கள், நன்மை தீமைகள், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன் நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்படியானால் 12ஆம் இடம் மறைவிடமா? அப்படியானால் சுக்கிரனுக்கு 12 மறைவிடங்கள் இல்லை. பிறகு நீங்கள் 12ஆம் இடத்தில் இருப்பதால் உங்கள் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் யோசனைகள் அனைத்தும் வீணாகிவிடும். பின்னர் அதை நல்ல நிகழ்வுகளாக மாற்றுவது நல்லது. இந்த மாதம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதே 12ஆம் இடம் அவதூறு செய்யும் இடம். பின்னர் உங்கள் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் யோசனைகள் அனைத்தும் ஒரே மாதிரியாக நகரும். இந்த மாதம் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் வாய்ப்புகள். ஆனால் இந்த மாத இறுதியில் பார்த்தால் உங்கள் ஆட்சியாளரான சுக்கிரன் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்திருப்பார். மேலும் வலுவாகவும் ஆட்சியாளராகவும் இருப்பார். எனவே இந்த மாத இறுதியில் நீங்கள் இன்னும் நீங்கள் நினைத்த எல்லாவற்றிலும் வெற்றி பெற நல்ல வாய்ப்பு உள்ளது. இரண்டாவதாக, குடும்ப வீட்டின் அதிபதியான புதன் குடும்ப வீட்டில் மிகவும் வலுவாக இருக்கப் போகிறார். 6/6/2025 புதன் ஆட்சி செய்த போது அவர் மிகவும் வலிமையாக இருந்தார். பின்னர் இரண்டாவது அதிபதி பலம் பெற்றால் அரசுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை வரும். குடும்பம் நன்றாக இருக்கும் என்று அர்த்தம். உங்கள் வாக்கு நன்றாக இருக்கும் என்று அர்த்தம். உங்கள் பேச்சு நன்றாக இருக்கும் என்று அர்த்தம். பேச்சு மூலம் செய்யக்கூடிய தொழில் நன்றாக இருக்கும் என்று அர்த்தம்.
உங்கள் பேச்சில் நீங்கள் அதிகாரம் பெறப் போகிறீர்கள் என்று அர்த்தம். குருவும் செல்வத்தின் அதிபதியும் அங்கே அமர்ந்திருப்பார்கள். பேசுவதில் லாபம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் உண்டு. குடும்பத்திற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் ஒரு பரிசு இருப்பதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு குடும்ப உறுப்பினரை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருப்பதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அங்கு குழந்தை பிறக்கும் கிரகமும் இருக்கிறது. அந்த நேரத்தில் அவரது தந்தையும் அங்கே இருந்தார். உங்கள் ராசி அதிபதியும் வலுவாகவும் இரண்டாவது இடத்திலும் இருக்கும்போது பொருளாதார வளர்ச்சியும் பொருளாதார லாபமும் இருக்கும். இந்த மாதம் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பம் நன்றாக இருக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரியவை அல்லது அது ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள மற்றொரு வாய்ப்பை வழங்கும். இந்த மாதம் தைரியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும் போக்கு உள்ளது. செவ்வாய் அங்கு இருப்பார். செவ்வாய் தைரியத்தின் அதிபதி. அவர் அந்த மூன்றாம் இடத்தில் இருப்பார். இந்த மாதத்தின் 7ஆம் தேதி அவர் நான்காவது இடத்திற்குச் சென்று வலுவாக அமர்வார். பின்னர் நிச்சயமாக பயணம் செய்யும் திறன் இருக்கும். நீங்கள் தொழிலில் புதிய நுட்பங்களை பின்பற்றுவீர்கள். எனவே இவை அனைத்தும் உள்ளன. அதாவது புதன் பலவீனமடைவார். புதன் வியாபாரத்தின் அதிபதி. புதன் புத்திசாலித்தனத்தின் அதிபதி. புதன் நல்லவர் என்பதால் நீங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களில் சிறந்து விளங்க முடியும். உங்கள் மனமும் நன்றாக இருக்கும். மனதில் இருந்து வந்த குறைபாடுகள் விளக்கப்படும். ஏனென்றால் நீங்கள் நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்தால் இந்த மாதம் உங்கள் மனம் நன்றாக இருக்கும்போது நீங்கள் சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் கிரகமான சூரியன் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதால் அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எனவே சூரியன் நன்றாக இருந்தால் உங்கள் மீது எந்த வகையான ஒளி பிரகாசிக்கும்? நீங்கள் யார் என்பதன் காரணமாக நீங்கள் சிறப்புடையவராக தன்னம்பிக்கையை அளிக்கும், ஒளியை கொடுக்கும், ஒரு பாதையை கொடுக்கும் திறன் கொண்டவர். நான்காவது அதிபதியான சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். மகிழ்ச்சி பற்றிய எண்ணங்கள், தாயை பற்றிய எண்ணங்கள், தாயை பார்க்கச் செல்வது. கேது இங்கே அமர்ந்திருப்பதால் தாய்க்கு சிறிய உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதை பற்றி ஏதோ ஒன்று என்னை தொந்தரவு செய்கிறது. நீங்கள் உங்கள் தாயை நன்றாக கவனித்துக் கொண்டால், உங்களை நீங்களே கவனித்துக் கொண்டால், இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பொருட்களை பெற ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஐந்தாவது அதிபதி, அதாவது பழைய சுப இடத்தின் அதிபதி, ஐந்தாவது வீட்டின் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அந்த விஷயத்தில் அந்த புதன் பகவான் சக்தியுடன் வலுவாக இருப்பார். ஐந்தாவது அதிபதி நல்லது. அவருக்கு சனியின் பார்வையும் உள்ளது. அது உங்களுக்கு யோகத்தை அளிக்கும். எனவே ஒட்டுமொத்தமாக ஐந்தாவது வீடு சிறப்பாக இருக்கப் போகிறது. ஐந்தாவது வீடு எந்த நிலையை தரும்? இது ஒரு பட்டத்தை அளிக்கிறது. இது கலைகளுடன் தொடர்புடையது. இது கலைகள் மூலம் நன்மைகளை தரக்கூடியது. இது முன்னோர்கள் தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன்களை தருகிறது.
முன்னோர்களிடம் ஒருபோதும் செல்லாத சிலர் முன்னோர்களிடம் செல்லலாம் என்ற கருத்தை கூட வழங்கலாம். ஐந்தாம் அதிபதி வலுவாக இருக்கும்போது கடவுளின் அருள் அதிகமாக இருக்கும். கோயில் புதுப்பிப்புகளுக்கு பணம் செலவிடலாம். அதாவது நீங்கள் உங்கள் கடவுளிடம் சென்று பிரார்த்தனை செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு மற்றும் நல்ல பலன்களை தரும் மாதமாக இருக்கும். குழந்தை நன்றாக இருக்கப் போகிறது. ஐந்தாம் வீடு குழந்தைகளின் ஸ்தானம் என்பதால் குழந்தை விரும்பிய கல்வியை பெறப்போகிறது இல்லையா? உங்களுக்கு குழந்தைகளின் ஆசி கிடைக்கும். கடந்த 1.5 ஆண்டுகளாக கேது இந்த ரிஷப ராசிக்கு குழந்தையின் மகிழ்ச்சிக்காக சில தடைகளை உருவாக்கி வருகிறார். கேது இப்போது விலகிச் சென்று விட்டதால் குழந்தையின் மகிழ்ச்சிக்கான தடையாக இருந்தவை தீர்க்கப்படுகின்றன. இந்த ஜூன் மாதம் சிறப்பு பெறுகிறது. சுக்கிரன் ஆறாவது வீட்டை ஆட்சி செய்து தனது சொந்த வீட்டை வலுப்படுத்துகிறார். ரிஷபம் இந்த மாதம் ஒரு நல்ல வேலையை பெறும். வேலையில்லாத ரிஷபம் முதலில் ஒரு நல்ல காரியத்தை செய்தால் வேலை கிடைக்கும். உங்கள் கல்வியின் அடிப்படையில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இருக்கிறது. ஆறாவது இடத்தை பார்த்து அவர் தனது கடனை அதிகரிப்பார். கடன் அதன் திறனை விட அதிகமாக இருக்கக்கூடாது. இதை நினைவில் கொள்ளுங்கள். கடன் பெற முடியுமா? நீங்கள் கேட்ட கடனை பெறுவீர்கள். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். கடன் அதன் திறனை விட அதிகமாக இருக்கக்கூடாது. எதிர்ப்பு இருந்தால் அதை வளப்படுத்தும் எதிர்ப்பு இருக்கும். எதிர்ப்புக்குச் செல்லாதீர்கள். எதிர்க்கப்பட்டவர்கள் கூட உங்களுக்கு நல்லது செய்வார்கள். அதாவது நல்ல எதிரிகள். அவர்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும் சில விஷயங்களை செய்வார்கள். நான் என்ன சொல்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் உங்களுக்கு ஏதாவது தீங்கு செய்ய ஏதாவது செய்வார்கள். பின்னர் ஒன்றாக ஏதாவது செய்வார்கள். அது உங்களுக்கு நல்லது மற்றும் நல்லது செய்யும் அமைப்புகளை உருவாக்கும். ஒரு வழக்கு விஷயத்தில் வழக்கை கைவிடலாம் அல்லது ஒரு தீர்வை காணலாம். ரிஷப ராசிக்கு இந்த ஜூன் மாதம் நீண்ட காலமாக ஒரு சட்ட பிரச்சனையில் போராடி வருபவர்கள் அதிலிருந்து விலகிச் செல்ல அல்லது ஒரு தீர்வை காண ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது அதிபதி வலுவாக இருக்கிறார். ஏழாவது அதிபதியான செவ்வாய் முயற்சியின் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். பின்னர் நிச்சயமாக எட்டாவது அதிபதி திடீரென்று அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். எட்டாவது அதிபதி இரு வீடுகளிலும் இருப்பார். அப்படியானால் நீங்கள் ஒரு குடும்பத்தைத் தொடங்க திடீர் அதிர்ஷ்டத்தை தேடியிருப்பீர்கள். இல்லையெனில் மணமகன் முடிவை பார்த்து உங்களிடம் சொல்லியிருக்க மாட்டார்.
மணமகன் சென்று ஒரு மாதம் அல்லது 2 மாதங்கள் ஆகின்றன. எந்த செய்தியும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இந்த ரிஷபம் திடீரென்று நல்ல செய்தியை பெறுவார். திடீரென்று நீங்கள் ஒரு உறுதியான உறவில் திருமணம் செய்து கொள்ளும் பாக்கியத்தை இழக்க நேரிடும். இதற்கு மாற்று வழி இல்லை. குரு மற்றும் புதன் இரண்டாவது வீட்டிலிருந்து எட்டாவது வீட்டை பார்க்கிறார்கள். எனவே 8 எண் திசை உணர்வை தந்தாலும் அது திடீர் அதிர்ஷ்டத்திற்கு நிறைய இடமளிக்கிறது. இந்த ரிஷப ராசிக்கு வெளிநாட்டு யோகம் உள்ளது. எனவே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி இருக்கும். மேலும் வெளிநாட்டில் வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு பிஆரை பெறுவார்கள். பின்னர் வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு மதங்கள் தொடர்பான விஷயங்கள், வெளிநாடு செல்வது, வேறு மாநிலத்திற்குச் செல்வது, மாநிலத்தை விட்டு மாநிலம் மாற்றம், இடமாற்றம் இவை அனைத்தும் திடீரென்று உங்களுக்கு ஏற்படும். ஏனெனில் ஒன்பதாவது மற்றும் 10வது வீடுகளின் உரிமையாளரான சனி கிரகம் அதிர்ஷ்டம் மற்றும் தொழில் 11வது வீட்டில் உள்ளது. சனி 11வது அதிர்ஷ்ட வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த அதிர்ஷ்டத்தின் அதிபதி செல்வ வீட்டில் இருக்கிறார். அந்த குருவுக்கு வீட்டை கொடுத்த புதன் செல்வத்தின் வீட்டில் இருப்பதால், புதனின் ஆட்சி வலுவாகவும் வலுவாகவும் இருப்பதால் வணிகம் நன்றாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். தான தர்மங்களில் ஈடுபடும் திறன் என்பது லாபம் கிடைக்காதவர்களுக்கு லாபத்தை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. சனி நல்ல நிலையில் இருப்பதால் கடவுள் கொடுத்த அந்த பரிசின் அடிப்படையில் அந்த இயல்பு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தர முடியும். நான் இப்போது குறிப்பிட்டது இந்த ஜூன் மாதத்தின் கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு பொதுவான பலன்கள் மட்டுமே. நீங்கள் ஒரு துல்லியமான பதில்களை பெற விரும்பினால் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? நம் சொந்த தொழிலைத் தொடங்க நம் ஜாதகத்தில் விதி கொடுப்பினை இருக்கிறதா? அப்படியானால் எப்போது நாம் நம்முடைய சொந்த தொழிலை தொடங்கலாம்? எந்த படிப்பை படிக்க வேண்டும்? எந்த படிப்பை படித்தால் நமது எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதை நமது ஜாதகம் மூலம் பார்க்கலாம். திருமணம் தடைபடுகிறதா? உங்களுக்கு எப்போது திருமணம் நடக்கும்? குழந்தைகள் எப்போது பிறக்கும்? எங்களுக்கு எப்போது இடமாற்றம் கிடைக்கும் அல்லது பதவி உயர்வு எப்போது கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.